நாங்கள் புது வீட்டுக்கு வந்துட்டோம். காணியெல்லாம் துப்புரவு பண்ணணும். காணி துப்புரவாக்குற மட்டுமன்றி இல்லை, வீடெல்லாம் துப்புரவு பண்ணணும்.
ம்.
எங்கே இருந்தாலும் சரி வந்து எங்களை தொடர்பு கொண்டாலே போதும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எல்லா Cleaning வேலையும் செஞ்சு கொடுப்போம். தெரிஞ்சிருக்கும் உங்களை எல்லாருக்கும் வந்து வெளிநாட்டுக்கு போய் வர்றாக்கள் இங்கே ஒரு காணியை வண்டி போட்டு வீடு வள வண்டி போட்டு சும்மா விட்டுட்டு போயிருக்கணும்.
ம்
அங்கே இருந்து அவங்க ஜோதிச்சு கொண்டிருப்பாங்க, அன்றா வீடு வளவங்க இங்கெல்லாம் சும்மா கிடக்குதே, பார்க்க ஆட்கள் இல்லை. அம்மா அப்பா மட்டும் இருப்பாங்க, பிள்ளைகள் அங்கால நிற்பாங்க. ஸோ அவங்கள அம்மா அப்பா பராமரிக்கிறதுக்கு ஆட்களை விட்டுருப்பீங்க, ஆனால் வீடு வளவை பராமரிக்கிறதுக்கு பார்க்க மாட்டீங்க கூடுதலாக.
ம் அப்படி நிறைய இருக்கு.
நாங்கள் வந்து வெறும் காணியாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த காணியை பராமரிக்கிறதுக்கு எங்கள்ட்ட வசதிகள் இருக்குது. பூக்கண்டுகளை தண்ணி ஊற்றுறது மட்டும் இல்லை, அந்த பூக்கண்டுகளை டிசைன் பண்ணுறது, இப்போ கட்டிங், ஸோ அந்த பூக்கண்டுகளை ஒரு பராமரிப்பாக நேர்த்தியாக வச்சிருக்கிறது, தண்ணி தேங்குற இடங்களை கூட நாங்கள் தண்ணி தேங்காத மாதிரி மட்டப்படுத்தி கொடுப்போம்.
ம் காணி துப்புரவாக்கணும் மட்டும் லேபஸை தேடுறதே பெரும்பாடாக இருந்துச்சு. வணக்கம்.
வணக்கம். ம்.
மீண்டும் வந்து நாங்கள் புது வீட்டுக்கு வந்துட்டோம். அது அவங்களுக்கு தெரியும் வந்து நாங்கள் அந்த காத்திய விளக்கடு செஞ்சுருந்தோம். என்ன காத்திய விளக்கடு வந்து இங்கே தான் வந்து நாங்கள் காணொலி பதிவு செஞ்சுருந்தோம்.
ம்.
அந்த வீட்டுக்கு திரும்ப நாங்கள் வந்துட்டோம். என்ன இப்போ
ம். எங்க போனாங்களா அது வரைக்கும்?
திரும்ப உங்களோட வீட்டை போனாங்களே, நான் அம்மா வீட்டை போயிருந்தோம்.
ம்.
அந்த சமையல் வீடியோ காணொலி எல்லாம் நாங்கள் பதிவு செஞ்சு அந்த வீட்டில் இருந்தோம். அந்த வெள்ளம் அந்த வீடு அந்த வீட்டில் இருந்தோம், உங்க அம்மாண்ட வீடு.
ம்.
சரியா? இப்போ நாங்கள் நாங்கள் திருப்பி வந்து முதல் இடையில கொஞ்சம் காலம் வெள்ளம் வந்த நேரம் இங்கே தான் வந்திருந்தோம். இந்த வீடு எங்கே இருக்குன்ட்டு நாங்கள் பிறகு நாங்கள் ஸோ காணொலியில் பதிவு செய்து கொள்கிறோம். இப்போ நாங்கள் இந்த வீட்டில் வந்துருக்கோம். இப்போ சின்ன வேலையில் நடந்து கொண்டிருக்கு இன்றைக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் காணியெல்லாம் துப்புரவு பண்ணணும். காணி துப்புரவாக்குற மட்டுமன்றி இல்லை, வீடெல்லாம் துப்புரவு பண்ணணும்.
ம். ம்.
எங்களுக்கு வந்து இந்த துப்புரவு செய்கிறதுக்கு வந்துன்னு சொல்கிறதுக்கு ஆக்களை பிடிக்கிறதே பெரிய கரைச்சல்.
பிடிக்கிற க சரியான கஷ்டம் இப்ப துப்புரவு செய்யறதுக்காகலாம்.
ம் இப்போ இந்த காலத்தில் வந்து தெரியுமா உங்களுக்கு வந்து துப்புரவு செய்கிறதுக்கோ என்னத்துக்கு என்ன வேலையாக இருந்தாலும் ஒரு லேபர்ஸை பிடிக்கிறேன்னா சரியான கஷ்டம். அந்த வேலை
நாங்க வந்து என்னத்துக்காண்டி இங்க இருக்கைக்குள்ள வந்து இப்படி அந்த புல்லு வெள்ளதில் இருந்தபடியே தான் அந்த நுளம்பு வந்து குத்தித்தான் சிக்கன் குனியா வந்தது.
ம்
அதால தான் நாங்க போனாங்கல்ல என்ன காய்ச்சலோட போனாங்க.
அந்த அதில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வாங்கலாம். சரி நான் பார்த்தேன். அப்போ இங்கெல்லாம் இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். இங்கே நாங்கள் எங்களை காணியும் க்ளீன் பண்ணி வீடெல்லாம் க்ளீன் பண்ண போகிறோம் இன்றைக்கு. அப்போ அந்த வேலை நாங்கள் இப்போ க்ளீன் பண்ணணும் என்ற ஒரு ஐடியா வரைக்கும் என்ன செய்கிறதுன்னு பார்க்கல. ஆக்களை தேடுறதுக்காண்டி என்ன செய்தோம், சரி எங்கேயாவது ஒரு கம்பெனி மாதிரி தான் இருக்கும், இப்போ க்ளீன் பண்ணுறது கம்பெனி மாதிரி இருக்கும்னு சொல்லி அந்த மாதிரி நாங்கள் தேடி நடத்தலாம். எங்களுக்கு ஒரு கம்பெனி கிடைச்சிது, டாப் Cleaning னு சொல்லி.
Top cleaning.
என்ன அவங்கள கண்டெக்ட் பண்ணால் அவங்க வந்து இதில் வந்து தாங்கள் ஃபுல்லாக வீடுல வீட்டுண்ட இந்த வெளியில இருக்க அந்த பத்தேழு புல்லுகள் அதெல்லாமே க்ளீன் பண்ணி ஓ உங்களோட வீடுகளில் இருக்கிற சகல விதமான Cleaning வேலையும் செய்து தருவாங்க.
ம். ஏ டு செட் எல்லாமே செய்வாங்க.
அந்த மாதிரி செய்து தருவோம். க்ளீன் பண்ணுறதுக்கு தேவையான சகல விதமான பொருட்களும் கொண்டு வருவாங்க.
அவங்களே கொண்டு வந்தாங்க.
இப்போ சில தெரியும் அது லேபஸை பிடிச்சிட்டா அவ வந்து வருவினம் பிறகு மம்படி ஒன்றாங்கோ விளக்குமாறு ஒன்றாங்கோ அதை கொண்டு ஓ அப்படி போ இது அவங்களே கொண்டு வரபடியாக எங்களுக்கு சில மிச்சம் சும்மா நாங்கள் ரெண்டு பார்க்கறதுக்காக வந்தோம் இன்றைக்கு.
அதுலயே போயிடும் டைம் எல்லாம் போயிடும். ம். ம்.
அப்போ இன்றைக்கு வந்து இந்த வேலை நடக்குது, மற்ற அங்கே கொஞ்சம் வேலை வேறு வேலை நடக்குது, அதையும் காட்டிக்கொள்ளும்.
வீட்டு வேலை என்ன முடியல, அதுகளும் நடந்து கொண்டிருக்குது.
ம் காட்டிக்கொள்கிறோம். இந்த Top Cleaning இவங்க வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணுறாங்க. என்னென்ன வேலைகள் நடக்குது என்ன மாதிரின்னு சொல்லி அவங்களோட சூப்பர்வைசர் வந்து எங்கள்கிட்ட வந்து கதைச்சு கொள்வார்.
ம்
அதை நாங்கள் பார்க்கலாம் வந்து. என்ன சொன்னால் இந்த மாதிரி வந்து உங்களுக்கும் புலமைந்த உறவுகள் தெரியும் வந்து நான் அதிகமான காணொலி பதிவு செஞ்சேன். Home டூர், அந்த Home டூர் காணொலி பதிவு செய்யல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான வீடுகள் வந்து பூட்டினபடியே இருக்கும். அப்படியே இந்த கதிரை சோஃபா செட்டெல்லாம் ட்ரப்பிங் சீட்டெல்லாம் போட்டு அடித்தபடி பூட்டினபடி இருக்கும். வெளிநாட்டுல வந்த காலத்தில் மட்டும்தான் வீடு க்ளீன் பண்ணி நீங்கள் வந்து அங்கே இருப்பீங்க. திருப்பி வந்து வெளிநாடு போடுவீங்க.
ம் ம்
உங்களோட பெரியப்பா இவன் எந்த பெரியப்பாவும் அப்படி தானே.
எங்கட எங்கட அப்படி
அவங்களோட பெரியப்பாவும் இப்போ வீடு இருக்குது, பூட்டினபடி இருக்குது.
ம் வரைக்க வந்து முதல் அஞ்சு ஆறு நாள் அந்த Cleaning வேலையிலேயே அவங்களோட டைம் எல்லாம் போயிடும்.
வரைக்குள்ள க்ளீன் பண்ணுவார், புறா போய்க்கல ம் டைம் போடும். வீடுகளை வந்து க்ளீன் பண்ணணும்னு சொன்னாலும் இந்த இவங்களை நீங்கள் கண்டெக்ட் பண்ணலாம். என்ன சொன்னால் அப்படி க்ளீன் பண்ணி தருவாங்க. இப்போ நாலஞ்சு நாள் நாங்களே ரெண்டு மினாக்கட்டை க்ளீன் பண்ணுற விட இவங்களை பிடிச்சோம்னு சொன்னால் இவங்க ஃபுல்லாக ஏ டு செட் எல்லாம் க்ளீன் பண்ணி தருவாங்களா.
ம்
என்னென்ன வேலையை செய்வாங்கன்னு கேட்டு பார்ப்போம். அதோட வந்து இங்கே நாங்கள் இன்றைக்கு இந்த Cleaning வேலை முடிச்சா அப்புறம் இந்த விடம் பெற போகிறோம்.
ம் இந்த விட்டு
மறக்காம உங்கள் சேனலை புதுசாக பார்க்க நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த மாதிரி வந்து உங்களுக்கும் உங்களோட வீடுகள் வந்து வெளிநாடுல இந்த வரைக்குள்ள வந்து துப்புரவு செய்ய வேண்டி வரும். அவங்களும் வந்து நாங்கள் தர நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணி பயன் அடைஞ்சு கொள்ளலாம். சரியா? நாங்கள் இப்போ இந்த Cleaning வேலையிலேருந்து இந்த வீடு அப்படி நாங்கள் சுற்றி காட்டி கொள்கிறோம். சரியா? ஓகே, வாங்க. இவங்க தான் வந்து Top Cleaning கம்பெனியிட வந்து சூப்பர்வைசர். என்ன?
ஓ வணக்கம் அண்ணா.
ரைட், வணக்கம். வணக்கம். உங்களோட பேர் வந்து?
எங்களோட பேர் வந்து ரஜித். நாங்கள் வந்து எங்களோட கம்பெனியோட பேர் வந்து Top Cleaning.
ம்
இது வந்து வடமாகாணம் ரெண்டு இல்லாமல் நாங்கள் எங்களுக்கு அதிகாமையிலையோ எங்கே இருந்தாலும் சரி வந்து எங்களை தொடர்பு கொண்டாலே போதும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எல்லா Cleaning வேலையும் செஞ்சு கொடுப்போம்.
வடமானம் ஃபுல்லாக நீங்கள் செய்கிறீங்க.
வடமானம் ஃபுல்லாக செய்கிறோம். அதை விட அருகாமையில் இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் வந்து எங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சலுகைகளோட செஞ்சு தருவோம்.
ம் இப்போ நீங்கள் வீடுகளில் வந்து செய்கிறேன்னு சொன்னால் என்னென்ன வேலைகள் வந்து செய்வீங்க கிட்டத்தட்ட?
வீடுகளில் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக இப்போ பத்தைகள் மற்றது புல்லுகள் அதுகள் வந்து க்ளீன் பண்ணுறது கொடுக்குறதோட இப்போ உள்ளுக்கு டஸ்ட்டுகள் பிடிச்சிருக்கும். அப்போ அந்த மாதிரி வேலைகளையும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அதை விட சுற்றி வரவே நாங்கள் வீடை ஃபுல்லாக ஒரு வீட்டில் வந்து என்னென்ன வேலையெல்லாம் ஒரு ஆட்கள் செய்யலுமோ அவ்வளோ வேலையும் வந்து நாங்கள் தரோவாக செஞ்சு தருவோம்.
ம்
எந்த விட எந்த வித பிழையும் இல்லாமல் செஞ்சிருவோம்.
செஞ்சுருவீங்க Cleaning.
இப்போ அதிகமாக தெரிஞ்சிருக்கும் உங்களை எல்லாருக்கும் வந்து வெளிநாட்டுக்கு போய் வர்றாக்கள் இங்கே ஒரு காணியை வண்டி போட்டு வீடு வள வண்டி போட்டு சும்மா விட்டுட்டு போயிருப்பினோம்.
ம்
ஸோ அப்போ அவங்க வந்து அதை க்ளீன் பண்ணவே நிறைய அவங்களே வந்து க்ளீன் பண்ணி அதால் வருத்தங்கள் வர்றது, அதோட அதில் டைம் போகிறது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ம்
அதை விட தொடர்ந்து வரையலாமல் இருக்கும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் மூணு வருஷத்துக்கு அப்புறம் தொடர்ந்து வர்றாக்களாக இருப்பாங்க. ஸோ நாங்கள் அவங்களுக்கு என்ன செய்கிறோம்னு சொன்னால் இப்போ ஒரு அவங்களுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு மூணு மாதத்துக்குள்ளேயே அவங்களோட வீடை க்ளீன் பண்ணி அவங்க வர்றதுக்குள்ளேயோ இல்லாட்டி அந்த பீரியட்டுக்குள்ளே அவங்க சொன்னால் அந்தந்த டைமுக்குள்ளே அந்த வீடை துப்புரவு செய்கிறதுலேருந்து அந்த வீட்டுக்கு பூக்கண்டுகள் இருந்தால் அதை பராமரிக்கிறது.
ஆ இப்போ அந்த கார்டனில் இப்போ அதாவது வெளியில் இருக்க கன்றுகளுக்கு தண்ணி விடுறதுன்னு சொன்னால் இப்போ என்ன மாதிரி அதெல்லாம் செய்வீங்க?
ஓ ஓ தண்ணி விடுறதுன்றாலும் ஓகே, அதுக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அந்த தண்ணி விடுறேன்னு சொன்னால் இப்போ பேக்கேஜ் ஒவ்வொரு ஒரு பேக்கேஜெல்லாம் இருக்குது. செப்பரேட்டாக வந்து இப்போ கிழமையில பேக்கேஜ், அதாவது கிழமை பேக்கேஜெல்லாம் இருக்குது. இப்போ கிழமையில ரெண்டு நாள் தண்ணி விடுறேன்னு சொன்னால், மூணு கிழமைக்கு தண்ணி விடுறேன்னு சொன்னால் அப்படியான பேக்கேஜெல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது இருக்குது.
இப்போ கிழமையில வந்து ரெண்டு நாள் தண்ணி விடணும் பண்ணாலும் நீங்கள் போகக்கூடிய லேபர்ஸ் வந்து போய் தண்ணி விட்டு கொள்வாங்க.
ஓ எங்களோட லேபர்ஸ் வந்து இப்போ டைம் நாங்கள் டைம் கணக்குன்னு பார்க்குறீல, எங்களுக்கு அந்த இட அந்த வீட்டில் வேலை முடிஞ்சால் காணும், அவ்வளோதானே.
ம்
என்ன சொன்னால் எங்களை நம்பி தான் அங்கேருந்து வந்து நிறைய பேர் வந்து தர போகிறாங்க. ஸோ அப்போ அவங்களோட வீடு எங்களோட வீடு மாதிரி நாங்கள் பார்க்கணும், அதுதான் முக்கியம்.
ம் ம்
ஸோ அப்போ இங்கே அங்கேருந்து அவங்க யோசிச்சு கொண்டிருப்பாங்க, அன்றா வீடு வளவங்க இங்கெல்லாம் சும்மா கிடக்குதே, பார்க்க ஆட்கள் இல்லை. சரி, அம்மா அப்பா சில சம்டைம் அம்மா அப்பா மட்டும் இருப்பாங்க, பிள்ளைகள் அங்கால நிற்பாங்க. ஸோ அவங்கள அம்மா அப்பா பராமரிக்கிறதுக்கு ஆட்களை விட்டுருப்பீங்க, ஆனால் வீடு வளவை பராமரிக்கிறதுக்கு பார்க்க மாட்டீங்க கூடுதலாக.
ம் அப்படி நிறைய இருக்கு.
ஸோ அப்படியான சுச்சுவேஷன் இருந்தால் கூட பரவாயில்லை, நாங்கள் அதுகளுக்கும் தருவா செஞ்சு தருவோம்.
Right right right. ஏன்னா எனக்கு தெரியும் வந்து நான் வசாவலான ஒரு காணி ஒன்று வந்து இந்த நண்பன் வீடு உண்டு. அது நண்பன் வந்து வீடு கட்டினது. அந்த வீட்லேயும் வந்து நிறைய மரங்கள் வச்சிருந்தான். தேக்கு மரம், மாமரம், மாதுளைன்னு சொல்லி நிறைய மரங்கள் இருந்து அந்த வீட்டுக்கும் வந்து பராமரிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆள் சரியாக தேடி கொண்டு வந்தாங்க. கண்டுகளுக்கு தண்ணி விடுறதுக்கு அதுதான் முக்கியம். வந்து வச்ச பயன் தரும் மரங்களை வந்து வளர்த்தெடுக்கிறது பெரும்பாடு என்ன.
ஓமாம், அதை விட பூங்கன்றுகள் தண்ணி விடுறன்னு மட்டும் இல்லாமல் வெறுங்காணிகள் நிறைய இருக்குது.
ம்
இப்போ காணி வேண்டி இருப்பாங்க. ஸோ அதுக்குள்ள புல்லுகள் வளர்ந்து அதனால் நுழம்பு பிரச்சனை, இப்போ பிஹெச் பிரச்சனைலாம் நிறைய இருக்குது. ஸோ அவங்கள அங்கே இல்லாதபடியே இங்கே சட்ட ரீதியாக அதிகமான நடவடிக்கைகள் வந்து எடுப்பாங்க.
ம்
ஸோ இப்போ அதுகளும் நாங்கள் வந்து வெறும் காணியாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த காணியை பராமரிக்கிறதுக்கும் எங்கள்கிட்ட வசதிகள் இருக்குது.
ஆஹா
ஸோ
ஆ ரைட் ரைட். பாருங்க, இப்போ பெரிய பத்தையாக இருந்தால் இப்போ வந்து பார்த்தீங்க, இப்போ விடுவிக்கப்படுற பிரதேசங்கள் இருக்குது தானே, அங்கேயெல்லாம் வந்து பத்தையாக இருக்கும். அந்த இடம்லாம் பெக்கோடு க்ளீன் பண்ணுறலாம் செய்வீங்க.
ஓ வடி அதெல்லாம் அது அது அதே மாதிரி எப்படி ஒரு தரமட்டமாக இருக்குதோ அதே மாதிரி நாங்கள் புல்லெல்லாம் க்ளீன் பண்ணி தருவா அதை நாங்கள் அவங்க கையில் ஒப்படைப்போம். அதோட இப்போ வீடுகள் மட்டும் இல்லை, பாடசாலைகள், மற்றது இங்கே சமுத்தி உத்தியோக காணிகள், நிறுவனங்கள், அதில் சுற்றி இருக்கிற எல்லா இடங்களும் பொதுவாகவே பராமரிக்கக்கூடிய இடமா இருந்தால் அதை நாங்கள் வடிவாக சுத்திகரித்து தருவோம்.
ம் ம் என்ன சொன்னால் பார்த்தோம் வரைக்கு வந்து அண்ணன் வந்து எல்லாம் சகல விதமான பொருட்களும் கொண்டு வந்தார். அதே நேரம் அவங்களும் வந்து கை க்ளவுஸ் எல்லாம் போட்டு தான் வேலை செஞ்சாங்க. அந்த வேலை பிடிச்சிருந்து இப்போ இது வந்து க்ளீன் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதில் வந்து இந்த காணியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புலம்பெயர்ந்த உறவுகள் அவங்களோட வந்து காணி வீடு தான். அந்த வகையில் நாங்களும் வந்து இப்போ வாடகைக்கு இருக்கிறது மட்டும் இல்லாமல் வாடகைக்கு இருந்தால் காணி சுத்தமாக வச்சுருக்கணும். அந்த வகையில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொண்டு இன்றைக்கு நாங்கள் இந்த வீட்டை வந்து வர போகிறோம். அதால தான் வந்து இந்த Cleaning வேலை நடக்குது. இப்படியே வந்து நாங்கள் வீட்டுக்குள்ளே வர போகிறோம். இதுதான் வந்து முன் பகுதி. இந்த இடமெல்லாம் வந்து காட்டியிருப்போம் தெரியாது. இப்படியே இதெல்லாம் வந்து கிளாஸ் போட போகிறாங்களே, ஃபுல்லாக வந்து கிளாஸ் போட போகிறோம். வேலை நிறைய வேலை கிடக்கு. அந்த வேலையும் போய் கொண்டிருக்கும். Cleaning வேலையும் மிஞ்சால சைட் போவோம். மற்றது வந்து இதில் நீங்கள் இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து கொண்டு வருவீங்க என்ன?
ஆமாம், நாங்கள் வந்து என்னென்ன திங்ஸ் எல்லாம் தேவையோ அவ்வளோ திங்ஸும் வந்து நாங்கள் இங்கே கொண்டு வருவோம்.
ம்
ஏன்னு சொன்னால் ஒரு வீடு சுத்தப்படுத்துறதுக்கு எவ்வளோ திங்ஸ் தேவையோ அவ்வளோ திங்ஸும் எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ சகல திங்ஸும் வந்து நாங்களே கொண்டு வந்து நாங்களே சுத்தப்படுத்தி விடுவோம்.
ம் Right right. சரி, உங்களை வந்து கண்டெக்ட் பண்ணணும்னு சொன்னால் உங்களோட கண்டெக்ட் நம்பர் என்ன மாதிரி?
ஓகே, எங்களோட கண்டாக்ட் நம்பர் வந்து zero seven seven six eight five zero four nine eight.
ம் Right, இந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணலாம்.
இதுதான் எங்களோட கண்டாக்ட் நம்பர்.
இப்போ வெளிநாடுகளில் இருந்து கண்டெக்ட் பண்ணணும்னா இந்த நம்பர் வாட்ஸ்அப் இருக்கு.
இந்த நம்பருக்கு கண்டெக்ட் இந்த நம்பரில் எங்களுக்கு வாட்ஸ்அப் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து எங்களை கண்டெக்ட் பண்ணி கொடுங்க.
ஓகே, ஆ ரைட், வாட்ஸ்அப்லேயும் கண்டெக்ட் பண்ணலாம். என்னென்னு சொன்னால் கூடுதலாக வந்து எல்லாரும் அதிகம் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் தான் இந்த மாதிரி காணிகள்லாம் பத்தையாக இருக்கும், துப்புராக்கணும், வீடுகள் துப்புராக்கணும், கண்டுகளை வந்து தண்ணி விட்டு பராமரிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் விரும்பினோம்.
வெளிநாட்டில்
அந்த வகையில் இந்த வாட்ஸ்அப் நம்பரையும் தன் தந்து கொள்கிறேன். இப்போ இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறாங்க எல்லாமே வந்து சும்மா காணில் கட்சோட்டை தான் போட்டு காட்டுறேன் இந்த மாதிரி சொல்லி.
என்னென்னு சொன்னால் வீடுகள் இந்த பூக்கன்றுல தண்ணி ஊற்றுறது மட்டும் இல்லை, அந்த பூக்கன்றுகளை டிசைன் பண்ணுறது.
ம்
இப்போ கட்டிங், இப்போ சில பேர் முன்னுக்கு வந்து அந்த பூக்கன்றுகளை வந்து ஒரு டிசைனாக எல்லாம் விட்டுருப்பீங்க, அதுக்கெல்லாம் வளர்ந்து வளர்ந்து கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும்.
ம்
ஸோ அதை கட் பண்ணுறது, ஸோ அந்த பூக்கன்றுகளை ஒரு பராமரிப்பாக நேர்த்தியாக வச்சிருக்கிறது சகலதுமே அதுவும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
ஓகே,
இப்போ எல்லாமே சுத்தம்னு சொல்லிக்க நீங்கள் சில விஷயங்கள் எங்கிட்ட மிஸ் ஆகிருக்கும்.
ஆ ரைட்,
ஸோ நீங்கள் சுத்தப்படுத்தணும்னு என்னத்தை சொல்கிறீங்களோ அவெல்லாம் சுத்தப்படுத்தி தருவோம். எதை எதை நேர்த்தி பண்ணணுமோ அவெல்லாம் நேர்த்தி பண்ணி தருவோம். இப்போ உங்களோட வீட்டில் வந்து க்ளீன் பண்ண தண்ணி ஓடுற வாய்க்காலில் இருந்து சகல சகலதுமே குளிக்கிற இடங்கள், மற்றது அதை சுற்றி இருக்கிற இடங்கள் எல்லாமே தண்ணி தேங்குற இடங்களை கூட நாங்கள் தண்ணி தேங்காத மாதிரி மட்டப்படுத்தி கொடுப்போம்.
ஆ அதெல்லாம்
சுத்தப்படுத்துறதுக்காக பேரும். ஸோ அது அவ்வளவுமே நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம் ம்
மேலதிகமாக உங்களுக்கு நாங்கள் இதில் சொல்லாத விஷயங்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா மேலதிக விவரம் தேவைன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க.
ரைட் ரைட் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மேலதிக விவரமும் தொடர்பு கொள்ளுங்க. தந்து கொண்டோம். கண்டிப்பாக வந்து இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். அந்த வகையில் தான் நான் உங்களுக்கு தந்து கொள்கிறேன். ஏன்னா எங்களை மாதிரி வந்து காணி துப்புராக்கணும் மட்டும் லேபர்ஸை தேடுறதே பெரும்பாடாக இருந்துச்சு. நாங்கள் இல்லை வந்து வேலையெல்லாம் முடிச்ச அப்புறம் காட்டுறோம், என்ன க்ளீன் பண்ணிக்கிறாங்களா இல்லை க்ளீன் பண்ணி வேலை செய்யக்கல வந்து இந்த மாதிரி வேலை செஞ்சவங்கன்ட்டு காட்டிக்கொள்கிறேன்.
என்னென்னு சொன்னால் நாங்கள் இதை வந்து எங்கண்ட எங்கண்ட இடத்துக்குள்ள தான் செஞ்சு கொண்டு இருந்தாங்களோ சுற்றி வர எங்களை கேட்குற ஆட்கள்கிட்ட மட்டுமே தெரிஞ்ச ஆட்கள் இருக்கிறாங்க.
ஆஹா
ஸோ இப்போ இதை நாங்கள் வெளி உலகத்துக்கு சொல்லணும்னா அண்ணா தான் எங்களுக்கு ஒரு ஐடியா தான் என்னன்னு சொன்னால் இப்படி நீங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க, இதை எல்லா இடத்துக்கும் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்.
ம்
ஸோ தெரியப்படுத்தினா உங்களுக்கும் பிஸ்னஸ் வரும், ஓகேயா இருக்கும். ஸோ அப்போ அது நிறைய தேவைகளும் இருக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் பயன்படும்ன்றதுக்காண்டி தான் அண்ணாண்ட ஒரு முயற்சியில் நாங்கள் இதை வெளி உலகத்துக்கு சொல்கிறோம்.
ஐடியா ஏன்னு சொன்னால் உண்மைதானே. ஏன்னா நிறைய பேர் வந்து லேபர்ஸை தேடி பிடிக்கிறதே பெரும்பாடு. அந்த வேலை தான் இது அப்படியே நாங்கள் ம்
நாங்கள் அனுபவப்பட்டு நாங்கள் புக் பண்ணுவோம், ஆனால் வர்றோம் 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 வர்றோம்னு சொல்லி.
ஓ க்ளீன் பண்ணுறதுக்கு வர்றதுக்கு இப்போ அடுத்தது வந்து ஒரு நம்பிக்கை நாங்கள் தேடணும். இப்போ க்ளீன் பண்ணால் துப்புரவு செய்ய வர்றது பிரச்சனை இல்லை, அவன் வந்துட்டு போயிட்டு போனால் களவுகள் போயிடும். அது ஒரு பயம் ஒன்று இருக்கும். யார் வராங்க இவர் வேறன்னு ஒன்றுமே தெரியாமல் இருக்கும். இது வந்து கம்பெனி மூலமாக போய்க்கல வந்து இவங்கள்ட்ட வந்து ஒவ்வொரு லேபர்ஸின் டீட்டெயில்ஸும் இருக்கும். இடிஎஃப் இபிஎஃப் பட்டினம் அப்போ எல்லாம் வெரிஃபை பண்ணி தான் வந்து லேபர்ஸை வச்சிருப்பேன். அந்த வகையில் வந்து பயம் இல்லை. அதெல்லாம் அதெல்லாம் வந்து நாங்கள் இந்த மாதிரி கம்பெனி அணுகினோம். கண்டிப்பாக வந்து இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். சின்ன ஒரு காணொலியாக இருந்தாலும் பயன்பெறுவீங்க நம்புறேன். அதுவும் வந்து புலம்பெயர்ந்த உறவுகள் கண்டிப்பாக வந்து எங்களோட சேனலில் புதுசாக பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நாங்கள் இந்த Home டூர் எல்லாமே நாங்கள் இந்த மாதிரி காட்டிக்கொள்வோம். இதெல்லாம் ஃபுல்லாக வந்து எல்லா வேலையும் வந்து முடிச்ச அப்புறம் வந்து Home டூர் நாங்கள் இருக்க போகிறோம். அதோட சமையல் காணொலி வந்து எல்லாமே வரும், பார்க்கலாம். சரியா? ஓகே, நன்றி தம்பி.
நன்றி.